வாழ்க வளமுடன். சுவாமிஜி, தற்கால விஞ்ஞானிகளால் இன்று கண்டுபிடிக்கப்படும் இயற்கை இரகசியங்களை அன்று கருவி, ஆராய்ச்சிக்கூடம் இன்றி சித்தர்கள் எவ்வாறு உணர்ந்தார்கள்?
வாழ்க வளமுடன். இன்றுவரை கண்ட விஞ்ஞானம் அனைத்தும் மனித உடலுக்குள் நடைபெறும் அதிசயங்களுக்கு அப்பாற்பட்டதல்ல. சுத்த வெளியிலிருந்து பரமாணுக்கள் தோன்றின. பரமாணுக்களின் சேர்க்கையால் பஞ்சபூதங்கள் ஏற்பட்டன. நீர், நெருப்பு, காற்று என்ற நான்கு பூதங்களுடன் விண் என்ற ஐந்தாவது பூதமான உயிர்ச்சக்தி சுழலும் போது அதன் தடை உணர்த்தலாக உணர்ச்சி நிலை பெற்று ஓரறிவு முதற்கொண்டு தொடங்கிய பரிணாமத்தின் உச்சமாக வந்த ஆற்றிவு பெற்றவன்தான் மனிதன். இந்த மனித உடலிலே உடல், உயிர், ஜீவகாந்தம், மனம் என்ற நான்கும் சேர்ந்து இயங்கும் போது ஏற்படக்கூடிய இரசாயன இயக்கம், மின்சார இயக்கம், காந்த இயக்கம் இவற்றை கடந்து இப்பிரபஞ்சம் முழுவதும் நடைபெறக்கூடிய இயக்கங்கள் வேறெதுவும் இல்லை. இந்த உடலில் நடைபெறாத இரகசியத்தை இதுவரை எந்த விஞ்ஞானமும் கண்டுபிடிக்கவில்லை, கண்டுபிடிக்கவும் இயலாது. அத்தகைய முறையில் பரிணாமத்தின் உச்சமாக உள்ள மனித உடலின் அற்புதமான அமைப்பையும் இயக்கத்தையும் அகத்தவ சாதனையால் அறிந்தவர்கள் சித்தர்கள். இந்த உடலில் உள்ள அணுக்கள், பேரணுக்கள், செல்கள் இவைகள் எவ்வாறு அடுக்கப்பட்டும் சேர்த்து பிரித்துக் கொள்ளப்பட்டும் இருக்கின்றன என்பதையெல்லாம் உணர்ந்தவர்கள் சித்தர்கள். அப்படி செல்களாலான கட்டிடமாகிய உடலின் கட்டுமானத்திற்கும் கட்டுக்கோப்புக்கும் உறுதிக்கும் நீடிப்புக்கும் வேண்டிய காந்த சக்தியை எவ்வாறு பெற்று எவ்வாறு அதை மின்சக்தியாக மாற்றி ஆங்காங்கே பல இரசாயனங்களை தோற்றுவித்து இயக்க நீதியோடு உடல் என்ற அற்புதமான நிலையம் இயங்குகின்றது என்பதையெல்லாம் உணர்ந்தவர்கள் சித்தர்கள். மனித உடலின் இயக்கங்களையெல்லாம் உணர்ந்து கொள்வதோடு பிற உயிரில் ஏற்படும் இன்ப துன்பங்களையும் பிற பொருட்களின் இயக்கங்களையும் கூட அறிவு எவ்வாறு உள்நுழைந்து அறிந்து வருகிறது என்றும் சிந்தித்து பார்த்தார்கள். ஒவ்வொரு பொருளிலிருந்தும் வருகின்ற அலைகள் மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், இரண்டினிடையே முன்பின்னாக ஓடுதல் என்ற ஐந்து தன்மைகளை பெறுகின்றன என்பதை சித்தர்கள் உணர்ந்தார்கள். இந்த அலைகள் பஞ்சபூதங்களாலான பருப்பொருட்களில் மோதும்போது அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம், அத்துடன் மனித உடலிலே புலன் கடந்த நிலையில் மனமாகவும் மலர்ச்சி பெறுகின்றன என்பதையும் தங்கள் தவ வலிமையால் உணர்ந்து கொண்டார்கள். அந்த விரிந்த மனநிலையிலே பிரபஞ்ச உற்பத்தி இரகசியங்கள் எல்லாம் அவர்கள் உள்ளத்திலே நிறைந்திருக்கும். எல்லா வினாக்களுக்குமான விடைகளும் அவர்களுக்குள்ளாகவே இருக்கின்றன. எனவே அங்கிருந்தே தங்கள் உள்நோக்கால் எடுத்துக் கொண்டார்கள். சித்தர்களுக்கு தனியாக ஆராய்ச்சி சாலை எதுவும் தேவையில்லை. ஆராய்ச்சி சாலை என்று வைத்தால் ஏதாவது ஒரு பொருளை பற்றித்தான் ஆராய இடமிருக்கிறது. இந்த உடலையே எடுத்துக்கொண்டு ஆராய்ந்தால் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா இரகசியங்களையும் பற்றி ஆராய முடியும். அந்த முறையில் உடல் விஞ்ஞானத்தை அறிந்தவர்கள்.